ஊழலுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற நெருங்கிய உறவு. இந்த உலகத்திலேயே ஒரு கட்சி, ஒரு ஆட்சி ஊழலை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை என்றால் அது உண்மையிலேயே பாஜக என்றதை தேர்தல் பத்திரம் விவரங்கள் நம்மளிடம் முழு ஆதாரத்துடன் நினைவூட்டுகிறது. ரெண்டாயிரத்தி பதினாலு இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இவர்களால் சுட்டிக்காட்டப்பட்ட இருபத்தைந்து எதிர்கட்சி தலைவர்களை, பெரிய ஊழல்வாதி என்று ரெய்டு அடிச்சு கேஸ் போட்ட தலைவர்களை அவங்கவுங்க அவங்க கட்சியை விட்டுட்டு பாஜக இணைந்த உடனேயோ இல்ல அவங்க கட்சியை உடைச்சிட்டு பாஜகவுக்கு ஒரு கூட்டணி கட்சியா வந்த உடனேயோ என்ன பண்ணிட்டாங்க, எல்லா கேஸையும் ரத்து செஞ்சு அவங்களுடைய பிஜேபியோடைய சலுகை வாஷிங் மெஷின் என்ற அடிப்படையில் இந்த வாஷிங் மெஷினில் போட்டு அவர்களை எல்லாம் வெள்ளையோடு வெள்ளையாக்கி விட்டார்கள் பிஜேபியோட வாஷிங் மெஷின்ல. இதுல அஜித் பவார், பிரஃபுல் பட்டேல், ஹிமாந்தா பிஸ்வா சர்மா, சஞ்சய் சேத், அசோக் சவான், எல்லா காங்கிரஸ், எஸ்பி எல்லா கட்சியில இருந்து வந்தவங்களையும் வெள்ளையாக்கிட்டாங்க. இவங்களுக்கும் ஊழலுக்கும் இருக்கிற உறவு இது. அதற்கு மேல் தேர்தல் பத்திரத்தில் என்ன காமிக்கிறாங்க, லாபமே இல்லாத நிறுவனங்கள் பல நூறு கோடி பாஜகவுக்கு தானமாக கொடுக்குறாங்க. எங்க இருந்து வருது பணம்? லாபமே இல்லாத நிறுவனம் முந்தா நேற்று உருவாக்கப்பட்டு இன்றைக்கு நூறு கோடி இருநூறு கோடி கொடுக்குறாங்க. அப்ப இது மணி லாண்டரிங் இல்லை என்றால் வேற என்னவாக இருக்க முடியும்? அதே போல் யாரெல்லாம் சட்ட ரீதியாக வருமான வரியிலையோ இடிலையோ சிபிஐலையோ மாட்டினாங்களோ அவங்கெல்லாம் தேர்தல் பத்திரத்தை வாங்கி, நீங்கள்லாம் பேடிஎம் என்று கேட்டிருப்பீர்கள், இப்ப புது பே பிஎம் என்ற ஒரு புதுசான திட்டத்தை உருவாக்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு யாரெல்லாம் போய் தேர்தல் பத்திரம் அடிப்படையில் நிதியை கொடுக்குறாங்களோ அவங்களுடைய வழக்கெல்லாம் ரத்து செய்யப்படும், அவங்க மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்க செய்யப்படாது என்ற பே பிஎம் ஸ்கீமை உருவாக்கி இருக்கிறார்கள். இது என்னுடைய உருவாக்கம் இல்லை, இது நாடு முழுவதும் பரப்புற தகவல். அப்போ பொருளாதார ரீதியாகவும் இவங்களுக்கு திறன் இல்லை. ஜனநாயகத்தை படுகொலை செய்யும் வகையில் பணநாயகத்தை உருவாக்கி சர்வாதிகாரத்தை திணிக்க பார்க்கிறார்கள், பாசிசத்தை திணிக்க பார்க்கிறார்கள். அதற்கு மேல் ஊழலில் மிதந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசாங்கம். தெளிவாக நான் கூறுகிறேன், இந்த அரசாங்கம் இன்னொரு முறை இதே தலைமையில் அமைந்தால் இதுவரைக்கும் நம் வாழ்க்கையில் அறிந்த இந்தியா என்ற ஒரு நாடும் இந்திய சட்டமைப்பு என்ற ஒரு விதிமுறையும் ஒரு மக்களாட்சி முறையும் நீடிக்கவே நீடிக்காது. இன்னும் ஒரு கருத்து நான் கூறுகிறேன். எங்கள் மாண்பு முதலமைச்சர் நேற்று ஹிந்துஸ்தான் டைம்ஸ் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் கூறியிருக்கிறார், இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மக்களுக்கு நல்லதில்லை, நாட்டுக்கு நல்லதில்லை, ராணுவத்துக்கு நல்லதில்லை, மக்களாட்சி தத்துவத்துக்கு நல்லதில்லை, ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை. இதெல்லாம் தாண்டி மாண்பு முதலமைச்சர் கூறுகிறார், இது பாஜகவுக்கே, பாஜக கட்சிக்கே நல்லதில்லை. ஏனென்றால் இன்னும் ஒரு முறை இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் பாஜக கட்சி என்றதை அழித்துட்டு வெறும் மோடி கட்சி என்று மாற்றிடுவார்கள். இதுதான் உண்மை. அப்போ உங்களுக்கு அடிப்படை கேள்வி, நல்லவர்கள் வல்லவர்கள் முக்கியம், அதை விட முக்கியம் சர்வாதிகாரிகளும் டெல்லியிலிருந்து ஆங்கிலேய மன்னர் மாதிரி டெல்லி மன்னர் நடத்தக்கூடிய ஆட்சியையும் ஒருபோதும் நீங்கள் அனுமதிக்கவே கூடாது. இல்லை என்றால் உங்கள் பசங்கள், உங்க பேர பசங்கள் ஒரு சர்வாதிக நாட்டில்தான் வாழ முடியும், எதிர்காலமே இருட்டி போய்விடும். எனவே ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தயவு செய்து இதுவரைக்கும் எப்பெல்லாம் நான் வந்து வாக்கு கேட்டிருக்கேனோ அப்போல்லாம் வெற்றி கொடுத்த நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தல் அனைற்றிலும் எங்களுக்கு வெற்றி அளித்த நீங்கள் அதை விட ஒரு மிகப்பெரிய வெற்றியை இம்முறை நம் நாட்டை காப்பாற்றுவதற்கு, மக்களாட்சியை காப்பாற்றுவதற்கு, இந்தியாவுடைய இதயத்தை காப்பாற்றுவதற்கு பத்தொன்பதாம் தேதி அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் தோழர் சு வெங்கடேசனுக்கு வாக்களியுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இங்கே வந்ததற்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.